இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலாபலன். ராசிக்கு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பார்க்குது, மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக தவறவிட்ட வாய்ப்புகள்லாம் சரி செய்ய வேண்டிய காலகட்டங்கள். முதல்ல நல்ல செய்தி வரப்போகுதுங்க. நல்ல செய்தின்னா என்னென்ன? திருமண ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, தொழிலில் இருக்கிற வளர்ச்சி ரீதியாக, சொந்த பந்தங்கள்லாம் இருந்து ஒன்று சேர்ந்து ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயம். மூன்றுக்குரியவர் நான்காம் வீட்டில், இதை பற்றி பேசுவோம். நாளில் இருக்கிற சனி பகவான் ஆறா பார்க்குறார். என்ன சொல்ல வர்றார்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பயிற்சி பலாபலன்கள், யோகங்கள் குட்டி கிடக்க காத்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமான தகவலாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். குருவார்க்க கோடி நன்மை. உங்கள் ராசிக்கு 3, 11, மூன்றாம் வீட்டை பார்க்குது. அதே நேரத்தில் உங்கள் ராசி சனியும் பார்க்குது. ஒருத்தர் கொடுப்பேன் பாரு, ஒருத்தர் ஸ்லோ பண்ணுவேன் பாரு, அப்போ என்ன அதை கையாளணும் அப்படி தெளிவாக பார்த்துருவோம். எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் இதுதான் உங்கள் விஷயங்க, இதை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்கிற அளவுக்கு தெளிவாக பார்த்துருவோம். இதோட முக்கியமாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல கேது. இப்போ இந்த அத்தனையும் காம்பினேஷன் எஃபெக்டில் குரு எப்படின்னு செயல்படுத்த போகிறார் அப்படின்னு பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் எதாக இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பார்க்குது, மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிற காலகட்டங்கள். இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக தவறவிட்ட வாய்ப்புகள்லாம் சரி செய்ய வேண்டிய காலகட்டங்கள். முதல்ல நல்ல செய்தி வரப்போகுதுங்க. நல்ல செய்தின்னா என்னென்ன? திருமண ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, தொழிலில் இருக்கிற வளர்ச்சி ரீதியாக, சொந்த பந்தங்கள்லாம் இருந்து ஒன்று சேர்ந்து ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயம் நடக்குது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் நிலைகள். இப்படி ஒன்று ஒன்று பிரித்து பிரிச்சே பேசிடுவோம். முதல்ல இந்த திருமண வயதுடைய ஆண் பெண்ணுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்துக்கு சரியான காலகட்டம் இதுவே. மனதுக்கு பிடித்த வரன் அமையக்கூடிய காலகட்டங்கள். நிறைய பேர்த்துக்கு நான் இந்த தனுசு ராசிக்கு கொடுத்த பரிகாரமே ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் படிங்க, இல்லைன்னா ஒரு வண்டி வாகனம் வீடு இது மாதிரி ஒன்று வாங்குங்க, திருமணம் நடந்துன்னு சொன்னேன். அப்போ திருமணத்துக்கு இதெல்லாம் ஒரு நாலு சம்மந்தப்பட்ட ஒரு வேலை நடந்திருக்கு.
இப்போ திருமண வரன் நல்லாயிருக்கும். வருகின்ற வரன் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் அசலில் இருக்கும்போ கொஞ்சம் வேறு ஊர், வேறு இது சம்மந்தப்பட்டது இது மாதிரி இருக்கும். பூர்வீக ஊரை விட்டு தள்ளி இருக்குங்க அப்படிங்கிறலாம் வர வாய்ப்புண்டு. ஒருத்தவங்க ரெஃபரன்ஸ் மூலம், ஒருத்தர் பார்த்து ஒரு ரெஃபரன்ஸ் மூலம் வருகிற காலகட்டங்கள்லாம் வருகிற காலகட்டம் திருமணத்துக்கு சரியான காலகட்டம். இப்போ திருமணத்தில் நீங்கள் ஒன்று பண்ண கவனிக்க வேண்டியது, திருமணம் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து கல்யாணம் மண்டபத்திலேயே கோயில்லையான்னு பார்த்துக்கணும். ஏழாம் வீட்டில் குரு இருக்கும்போது திருமணம் பண்ணும்போது கோயிலில் திருமணம் பண்ண வாய்ப்பு உண்டு. பட் லக்ன ரீதியாகவும் பார்க்கணும். லக்னம், சந்திரன் மற்ற ரீதியாக பார்க்கும்போது முழு தீர்வு எடுக்க முடியும். பட் சந்திரனுக்கு ஏழில் குரு இருந்தால் கோயிலில் திருமணம் செய்வது சிறப்பு. அப்படி இல்லைன்னா பூர்வீக ஊரில் திருமணம் வைப்பது சிறப்பு. அப்போ ஆண் வீட்டிலே பெண் வீட்டிலே அது மாதிரி பார்த்துக்கங்க. பொதுவாக 10 பொருத்தம் பார்த்தாலும், கிரக ரீதியான பொருத்தங்கள், நட்சத்திர ரீதியான பொருத்தங்கள் பார்த்தாலும் கூட்டு திசை இருக்கா, ராகுக்கு எது என்ன தோஷம் இருக்குது, இவங்க தோஷத்தை அவங்க தோஷம் பேலன்ஸ் பண்ணுதா, ரெண்டு பேர்த்துக்கும் ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பாருங்கள். முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி பார்த்து பண்ணிக்கங்க, சூப்பராக இருக்கும். ரைட். 2 3க்குரியவர் 4ஆம் வீட்டில், இதை பற்றி பேசுவோம். 4இல் இருக்கிற சனி பகவான் 6 பார்க்குறார். என்ன சொல்ல வர்றார்னா, முதல்ல வேலை வாய்ப்பு, வேலை சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வேலைக்கு போயிட்டே தொழில் பண்ணுறக்கூடிய ஆசைகள் வருகிற தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசிக்காரங்க வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இந்த நேரத்தில் வருமான ரீதியாக தொழில் ரீதியாக சைடில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரே நேரத்தில் 2 தொழில். இப்போ தொழிலை பற்றி பேசணும். தொழிலில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய முன்னேற்றங்கள் படுத்த வேண்டியது இருக்குது, வேலையில் முன்னேற்றம் படுத்த வேண்டியது இருக்குது. அப்போ ரெண்டுமே பேரலாக போக வேண்டிய, அதுதான் இங்கே டஃபஸ்ட்டு பாயிண்ட். இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா, இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா. அப்போ இது ரெண்டையும் கொஞ்சம் தெளிவுபடுத்த வேண்டிய காலகட்டம். முதல்ல உங்களுக்கு வேலைக்கு போகிற ஜாப்பை பற்றி பேசுவோம். ஜாபில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியம். எதிரிகள் விலகக்கூடிய அம்சம் உண்டு. கொஞ்சம் படிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இந்த நேரங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுகிற காலகட்டங்கள் இருந்தாலும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற காலகட்டங்கள், வருமானம் அதிகரிக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற புது புது முயற்சிகள் வெற்றி பெறும். வேலை சம்மந்தமாக புதுசாக படிக்கணும். என்ன சார் காலம் போன காலத்தில் படிக்கிறோம் நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ தான் ஆல்மோஸ்ட் 40 இன்றைக்கி டெக்னாலஜிக்கு டெவலப் பண்ண வாய்ப்புங்க. இதில் குறிப்பாக என்னென்னா, உங்கள் ஆர்கனைசேஷன்லேயே ஒரு சில சுச்சுவேஷன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க படிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதிரி. அப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை. ஒரு சிலர் சொல்லும்போது அவங்களே எங்கள் இதில் ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னது. ரைட். அப்போ பாருங்கள், வருமானம் நிறைய இருக்கும். இப்போ வாடகை வருமானம், வட்டி வருமானம், இது ஒன்று நீங்கள் கட்டணும் இல்லை வாங்கணும். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வீடு சம்மந்தப்பட்டது இப்போ தான் வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம்னு பல சிந்தனைகள் வரும். புது வீடு கட்டுறது ஜாதகம் பார்த்தே தீரணும். ஏன்னா நாளில் சனி சந்திரனுக்கு நாளில் சனி போகும்போது வீடு சம்மந்தப்பட்ட தடை ஏற்பட வாய்ப்புண்டு. கட்டினா பாதியில் நிற்கிற ஜாதகமாக இருக்கும். கட்டினதை சீக்கிரம் முடிக்கிறதுக்கே போராடிட்டு இருக்கிற நேரம், எப்போ முடிப்பேன்னு அந்த மாதிரி நேரம். அப்போ இந்த நேரத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். பழைய கட்டடம் வாங்குறது கொஞ்சம் பழைய கட்டடங்கள் இடித்து ஆல்ட்ரேஷன் பெட்டராக இருக்கும், அது கொஞ்சம் பார்க்கலாம்.
சரி, இப்போ அப்படியே பிஸ்னஸ்க்கு வருவோம். பிஸ்னஸ் ரீதியாக பார்த்திங்கன்னா லாபங்கள் சம்பாதிக்கிற நேரம். இத்தனை நாளாக செலவு பண்ணேன், இப்போ தான் லாபம் எடுக்க போகிறேன். ஒரு சில தொழில்கள் பார்த்திங்கன்னா வீட்டிலே வச்சும் பண்ண வேண்டியதாக இருக்குது. வீட்லேயும் கொஞ்சம் பண்ணி சரக்கை வச்சுட்டு இங்கேயும் பண்ணுற மாதிரி. அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது வேலையாட்கள் உதவி நிச்சயமாக தேவை. நீங்கள் இப்போ ஒரு வேலையாட்கள் சேர்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பயணங்கள் இருக்கும், புது புது முயற்சிகள் செயல்படுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அடுத்த நெக்ஸ்ட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் போக போகுது. அப்போ ஒரு வேலையாட்கள் போட்டு அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும். அப்போ தனித்து செய்வதை விட கூட வேலைக்கு எடுக்கலாம். இப்போ ஏதாவது கூட்டு பண்ணலாமா அப்படின்னா ஜாதக ரீதியாக பார்க்கணும், கோச்சார ரீதியாக கூட்டு வேண்டாம். கூட்டு பண்ணால் 7ல் சந்திரனுக்கு 4 7 கூட்டு அங்கே இருக்கும்போது உங்கள் கூட்டாளிக்கு லாபம். உங்கள் காசு சம்பாரிச்சு சம்பாரிச்சு அங்கே கொடுக்கவா தேவை, அதனால் அதை பாருங்கள். அப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் செயல்படுத்த வேண்டும். இப்போ இந்த பிஸ்னஸ்லேயே லோன் வாங்குகிற அமைப்பு வந்திருக்குங்க. சார் எனக்கு இந்த MSME, government organisation இதெல்லாம் லோன் வருது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்கு லோன் கேட்கலாமா அப்படிலாம் கேட்கலாம். கேட்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதற்காக அந்த கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுத்துக்கங்க. இது இப்போ இன்னொன்று என்ன நடக்குன்னா, இந்த ராசிக்காரங்க மைண்டில் அக்ரிகல்ச்சர், சினிமா சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த மீடியா, கம்ப்யூட்டேஷனல் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, மீடியா துறை, இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்துடுது, சினிமா சம்மந்தப்பட்டது. பட் உங்கள் ரியல் லைஃப்பில் இது கரெக்டான அதை பார்த்துட்டு எடுக்கணும். ஒரு சிலருக்கு அக்ரிகல்ச்சர் சொன்னார், ஒருத்தர் ஆடு மாடு கோழி வளர்ப்பு பண்ணார், இதெல்லாம் பண்ணலாம். இந்த மீடியா மற்றவங்க நம்பி போகிறது, யூடியூப் சேனல் நிறைய பேர் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் சிந்தனைகள் வந்துட்டு இருக்கும். இது பெட்ரு. மூணாம் இடம் தைரியஸ்தானங்க. மூணாம் இடத்துல ராகு பகவான் துணிந்து செய்ய வச்சிருவார், வாய்ப்புகள் அள்ளி கொடுப்பார். ஆனால் என்னென்னா நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அகலக்கால் ஒரு வேலை செஞ்சுட்டு இன்னொரு நேரம் செய்யக்கூடிய காலகட்டமாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக இருக்கும். சார் பூர்வீக சொத்து இருக்குது, பூர்வீக சொத்து, இன்சூரன்ஸு, எல்ஐசி, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் யோகம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் கவனம். பார்த்தீங்களா, இதெல்லாம் ஓகேங்கிறேன். வீடுங்கிறது செகண்ட் ஹேண்ட் ஓகேங்கிறேன். இதெல்லாம் செய்யணும். வண்டி வாகனம் வாங்குறது புதுசாக ப்ளஸ்ஸானா, அதாவது எலக்ட்ரிக் வாகனம் புதுசுனா ஓகேன்றவேன், சனியோட சம்மந்தப்படுது. எலக்ட்ரிக் சனி செவ்வாயெல்லாம் எலக்ட்ரிக் வாகனங்கள், ராகு சம்மந்தப்பட்டாலும் ஓகேன்றலாம். ராகும் அங்கே இருக்குது மூன்றாம் இடத்துல. சரி, அப்படி இல்லைன்னா செகண்ட் ஹேண்ட் வண்டி போயிடுறோம். அப்போ புது வண்டிகள் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி வண்டிகளுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ சொத்துக்களையோ நகையோ வாங்குவது சிறப்பு. வண்டி வாகனத்தில் அதிக செலவினங்கள் வேண்டாம். பொதுவாக பார்த்திங்கன்னா பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்கிற காலகட்டங்கள். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பாங்க. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போல்லாம் சேரக்கூடிய காலகட்டங்கள். இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், இப்போ ஒரு தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரிவுகள் இருக்கும். அவங்களுக்கு இங்கே கொஞ்சம் பிரிவு இருக்கக்கூடிய காலகட்டங்கள், கொஞ்சம் கவனமாக சூழ்நிலையை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டங்கள். இப்போ தாய் தந்தையின் உடல்நிலை கவனம். அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை கொஞ்சம் பார்த்து பேசணும். இப்போ மனைவி ஃப்ரெண்ட்ஷிப் அதெல்லாம் மெயின்டைன் ஆயிரும். அம்மா அப்பா கூட போய் சண்டை கட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்குது, 9ல் கேது பகவான் இருக்கனால கருத்து வேறுபாடு தானாக தேடி வரும். அப்போ இதை டீல் பண்ணுறது தான் மிகப்பெரிய விஷயங்கள். ரைட். அப்போ இந்த கருத்து வேறுபாடை எப்படி டேக்கிள் பண்ணுறீங்க, எப்படி சமாளிக்கிறீங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமாக இன்னும் நிறைய விஷயம் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கணும். அப்படி யாராவது ஜாதக ரீதியாக பார்த்து உங்கள் ஃபுல் டீட்டெயில், ராசி எண்கள் என்ன, உங்கள் தொழில் எப்படி வருது, கடல்லேருந்து மீளக்கூடிய அம்சம் என்ன, எஜுகேஷன் மாணவர்களுக்கு எங்கே படிக்க வைக்கலாம், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்தது பார்ப்போம் பரிகாரம். இப்போ என்ன பரிகாரம் பண்ணணும்? சனி பகவானை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஆஞ்சநேயர் வழிபாடு, குறிப்பாக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய செய்ய சிறந்தது. ஆஞ்சநேயர் தான் இப்போ கெட்டியாக பிடிச்சிக்கணும். சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் கோயில் வழிபாடு ரொம்ப முக்கியம். இதை பண்ணும்பொழுதெல்லாம் உங்களுக்கு மைண்டு ரீதியாக பாசிட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு குரு பார்க்குது, அதுவும் ப்ளஸ் தான். அதனால் போக போக டெவலப்மெண்ட் நடக்கும். ரைட். இப்போ ஒரு முக்கியமானது காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்பொழுது அவ்வளோ அனுகூலமாக இல்லை. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது ரொம்ப ப்ராஃபிட் இருக்குது. ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், இந்த மியூசிக் கற்றுக்கக்கூடிய காலகட்டங்கள், இதெல்லாம் நல்லாயிருக்கு. ஒரு பத்திரப்பதிவு, ஒரு டாக்குமெண்டேஷன் பத்திரப்பதிவு நடக்குது. ஒன்று கொடுக்கல் வாங்கல் கூட சம்மந்தப்பட்டு நடக்குது. ரைட். இப்போ பாருங்களேன், பணத்துக்கு இப்போ ஒரு சும்மா ஒரு ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, ஒரு புரோக்கரேஜ் வகை, கமிஷன் வகை வருமானங்கள் உண்டுங்க. இப்போ ஒருத்தர் சொன்னேன், அவர் சும்மா வீடு பார்த்து கொடுத்து புரோக்கரேஜ் வாங்கினார்னார். அது மாதிரி அவங்கவுங்க தொழில் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி மாறும். கமிஷன் வகையில் இன்சென்டிவ் வகைகள் உண்டு. ஒரு வெளிநாடு வெளியூர் சென்று வர வாய்ப்புகள் உண்டு. தொலைதூர பயணங்கள் இருக்குது. இதில் ஓகே, எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? வேலை செய்யும் இடத்தில் நல்லா கவனிக்கணும். வேலை செய்யும் இடத்தில் கண் திருஷ்டி ஏற்பட வாய்ப்புண்டு. இடம், வீடு, சொத்து, உங்கள் வருமானம் சார்ந்த திருஷ்டி ஏற்பட வாய்ப்புண்டு. தந்தை வழி உறவு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட இப்போ தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இந்த பூர்வீக சொத்து பிரிக்கக்கூடிய காலகட்டம், அதில் தான் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவைதான். ரைட். இதெல்லாம் கொஞ்சம் டேக்கிள் பண்ணி பண்ண வேண்டியது. இப்போ சொல்லிகிட்டே போகலாங்க, நிறைய விஷயங்கள் இந்த ராசிக்கு வந்திருக்கு. அப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா போலீஸ்கிட்ட சின்ன ஃபைன் கட்டினதை கரெக்டாக சால்வ் பண்ணுங்கள். வண்டி உங்கள் சொந்த வண்டி நீங்களே மெயின்டைன் பண்ணுங்கள். வாடகை ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி நிறைய பாயிண்ட் இருக்குது. அப்புறம் அடுத்து பரிகாரங்கள், சனீஸ்வரர் சொன்னோம், ஆஞ்சநேயர் சொன்னோம், குறிப்பாக பெருமாள் சொல்லியிருக்கு, இது பார்த்துக்கலாம். இப்போ ராசி எண்களாக இப்போ என்னென்ன பண்கள் பயன்படுத்தினா பெட்டராக இருக்கும். குறிப்பாக 3ஆம் நம்பர் பிடிச்சி கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. 3ஆம் நம்பர் இந்த நேரத்தில் 4 7 ராகுக்கு அதை பிடிச்சிக்கலாம், அவங்களும் ஹெல்ப் பண்ணுவார். 4 7 அப்பப்போ 9ஆம் நம்பர் பயன்படுத்துங்க, வெற்றி வாகை கொடுக்கும். இப்போ மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஹாஸ்டல் தங்கி படிக்கிற யோகம் உண்டு, வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புகள் உண்டு, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது வாய்ப்புகள் இருக்குது. ட்ரீட்மெண்ட் ஒரு சிலருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு சக்ஸஸ் ஆக வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியான காலகட்டம். சின்ன ஒரு புதையல் யோகம் சொல்லுவோம், லாட்ரி யோகம் மாதிரி திடீர் ஒரு லக்கு வரும், அதை கொஞ்சம் க்ளவராக பயன்படுத்திக்கங்க. இந்த நேரத்தில் அதிக இன்வெஸ்ட்மெண்ட், இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசபிள் கிடையாது, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பிட்காயின்லாம் கேட்குறாங்க. பிட்காயின் அதை பற்றி எனக்கு நாலேஜபிள் அப்படின்னா ஃபஸ்ட் நான் கேட்ட கேள்வியாக தான் கேட்டேன்.
மியூச்சுவல் ஃபண்டு இது மாதிரிலாம் போட்டிங்கன்னா செபின்னு ஒரு ரெகுலேஷன் இருக்குது. பேங்க்கில் போட்டால் ஃபிக்ஸ்டு அப்படின்னா ஆர்பிஐ இருக்குது. பிட்காயினுக்கு என்னங்க இருக்குதுன்னு கேட்டால் தெரிலங்கிறாங்க. அப்போ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்படி நமக்கு இன்னும் புரியாத நேரங்கள், அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். ரைட், இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, பார்ப்போம். புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கேள்வி கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.